Tamil மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் முன்னணி நடிகையாக நடித்து வந்து கொண்டிருப்பவர் நடிகை samantha. தற்போது இவங்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திருமணம் நடக்க இருக்கும் செய்தி நாம் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். இவங்களுடைய கணவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகர் நாகார்ஜுனாவின் மகனான நடிகர் நாக சைதன்யா தான் இவங்க திருமணம் செய்துக்க போறாங்க. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இவங்களுடைய திருமணம் நடக்க இருப்பதனால திருமணத்திற்கு 3 மாதங்களுக்கு முன்னாடியே படங்களில் நடிப்பதற்கு விடுப்பு எடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, தற்போது இவங்க ஒரு பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திருமணத்தை தொடர்ந்து நான் தொடர்ந்து நடிப்பேன், அக்டோபர் மாதத்தை விட்டுவிட்டு நவம்பர் மாதத்திலிருந்து மீண்டும் நடிக்கிறதுக்கு தயாராகிடுவேன் அப்படின்னு நடிகை samantha தற்போது சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதனால தற்போது அவங்களுக்கு கையில ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் குவிந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா tamil மற்றும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு நடிக்க வந்தா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் குவிவது ரொம்பவே சகஜமான விஷயம்தான். இதை தொடர்ந்து நம்மளுடைய samantha தற்போது என்ன செஞ்சு வந்துட்டு இருக்காங்க தெரியுமா? நாகை சைதன்யாவை விட அவங்க அம்மாவுக்கு தான் அதிகமா போன் செய்து வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது மருமகள் மாமியார் உறவை ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறாங்களாம். நாகை சைதன்யா குறித்து அதிகமா வந்துட்டு அவங்க அம்மா கூட பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நாகை சைதன்யாவை விட அதிகமா அவங்க அம்மா கூட பேசிட்டு இருக்காங்களாம். அப்பப்போ நாகை சைதன்யா செய்த தவறுகளை வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்களாம். இதனால நாகை சைதன்யா அவருடைய கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. திருமணத்துக்கு முன்னாடியே கணவர் குறித்த செய்திகளை அவங்க அம்மா கூட ரொம்பவே ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால நடிகை samanthaவுக்கு அவங்களுடைய மாமியார் வீட்டுல நல்ல வரவேற்பு இருப்பதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியே வந்துட்டு தன் கணவர் குறித்த செய்திகளை அவங்க அம்மா கிட்ட சொல்லி வந்துட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா என்ன நடக்க போதோ அப்படின்னு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில நாக சைதன்யா மற்றும் samanthaவின் திருமணத்தை தான் அனைவருமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.